தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
வணக்கம் கவிதா.
வணக்கம்ங்க.
ஸோ தமிழ் மன்றத்தில் இந்த வருடம் வந்து வர நிகழ்ச்சிக்கு ஈவெண்ட் ஸ்பான்சராக வரீங்க, Annual ஸ்பான்சராக இருக்கீங்க. தமிழ் மன்றத்தின் சார்பில் நன்றியும் பாராட்டுக்கள்.
தேங்க்யூங்க.
கவிதா, ஆம், மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். தந்தை தினத்தை முன்னிட்டு தமிழ் சங்கம விழாவின் டைட்டில் ஸ்பான்சரா இருக்கிறீங்க. வருங்காலத்துல நீங்க வந்து டைமண்ட் ஸ்பான்சரா மாறணும் அப்படின்னு தமிழ் மன்றம் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்றோம்.
கண்டிப்பா.
சோ தமிழ்
இப்போதைக்கு டைமண்ட் ஸ்பான்சரே இல்லை, பட் உங்களை வச்சு தான் ஒன்று புதுசாக கிரியேட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்பான்சர் வாங்க,
ஓ, அப்படியா? ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
சோ உங்களோட ஜாப் வந்து நீங்க ஒரு realtor, mortgage and financial services, right?
And and singer. ஏன்னா தமிழ் மன்ற சூப்பர் சிங்கர்ல அவங்க கலந்துருக்காங்க.
So full
ஆமா ஆமா,
ஃபுல் காம்போ. தமிழ் மன்ற உறுப்பினர்களுக்கு நீங்க ஏதாவது ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தரீங்களா?
கண்டிப்பா. இந்த முறை வந்து தமிழ் மன்ற உறுப்பினர்களா இருக்கிறவங்க உயில் எழுதணும், will and trust பண்ணணும் அப்படின்னா அதுல நாம வந்து ஹண்ட்ரட் டாலர்ஸ் டிஸ்கவுண்ட் தரோம் அந்த பேக்கேஜ்ல.
சோ தமிழ் மன்றம் சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். நம்ம தொழில் முனைவோர்கள் நம்மளோட ஸ்பான்சர்ஸ்க்கு தமிழ் மன்ற உறுப்பினர்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் வந்து மன்றமும் வளரும், நம்மளும் வளர முடியும். வாழ்த்துக்கள் கவிதா,
Thank you.
So
உங்களோட சர்வீசஸ்க்கு ரொம்ப நன்றி. நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருக்கும் தந்தையர் தின முத்தமிழ் விழாவில் நான் அங்கு கலந்திருப்பேன். உங்களை நேரில் சந்திப்பதற்காக ஆவலுடன் காத்திருக்கேன்.
உங்களுக்கு ரீஃபைனான்ஸ் கொஷின் இருந்ததுனாலும் will and trust பத்தி கொஷின் கேட்கணும்னா கவிதா நம்ம ஈவெண்ட்டுக்கு வருவாங்க, அவங்களோட நீங்க கலந்து பேசலாம். Thank you Kavitha,
Thank you.
நன்றி.
நன்றி.
நன்றி.